உடல் போல் செய்யப்பட்ட இந்த ரெண்டு சிலைகளும் கலியுகம் பிறந்தவுடனே கொஞ்ச நாள் அவர் தான் கலியுகத்தில் தான் இந்த சிலையை செஞ்சார். நவபாசன முருகன் சிலையை பழனியில் உள்ள சிலையும் செஞ்சது அவர் தான்.
சரிங்கய்யா.
இப்போ 178 சித்தர்கள் இருக்காங்க. அதுக்கு ரெக்கார்டு இருக்குது. அவங்க பிறந்தது, சமாதியானது எத்தனை வருஷங்கிறது ஒரு ரெக்கார்டு இருக்குது. கண்ணுக்கு தெரியாமல் பல சித்தர்கள் இன்னும் இருக்கிற.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொடைக்கானல் பூம்பாறையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் ரொம்ப அழகான இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த கொடைக்கானல்லையே இந்த பூம்பாறை அப்படிங்கிற இந்த கிராமம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த கோயிலுக்கு வரும்போதே அந்த ஊர் மட்டும் தனியாக உங்களுக்கு தெரிகிறத நீங்கள் பார்க்கலாம். சித்தர்கள் வழிபாடு செய்கிறவங்க கொடைக்கானல் வந்தால் கண்டிப்பாக இந்த பூம்பாறை குழந்தை வேலப்பரை தரிசனம் பண்ணாமல் போக மாட்டாங்க. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு முருகன் தான் இந்த பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன். பழனி முருகனை செஞ்ச போகர் தான் இந்த சிலையும் செஞ்சார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கிட்டத்தட்ட இந்த கோயில் 3000 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலை பற்றி முழு வரலாறு நம்மளுக்கு தெரியாது. அப்படி இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லி தேடும்போது இங்கு பூம்பாறையில் 102 வயதுடைய திரு கோவிந்தன் ஐயாவை பற்றி கேள்விப்பட்டு அவர் வீட்டுக்கே போய் இந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கோம். அவருடைய வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூம்பாறை கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது அவருடைய வீடு. அவர் இந்த பூம்பாறையை பற்றியும் இந்த கோயிலை பற்றி அவருக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காரு. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம Sithan Pokku அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க ஐயா.
சரி.
சித்தர்களை பற்றியும் ஜீவசமாதிகளை பற்றியும் தான் நம்ம பதிவிடுறோங்க ஐயா.
ஆ சரி.
அடிக்கடி வீடியோ போட மாட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் வீடியோ போடுவோம்.
ஆ
அதுவும் ரொம்ப வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறத மட்டும்தாங்க ஐயா நாங்கள் வந்து வீடியோ போடுவோம்.
சரி.
உங்களது நான் ஒரு வீடியோவில் பதிவில் பார்த்தேன்.
ஆ
நம்ம பூம்பாறை வந்தால் உங்களை பார்த்துட்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்தது.
சரி.
இன்றைக்கி வந்து அதுதான் உங்களை பார்த்தேன்.
என்னுடைய பேர் தியாகி ஆர்டி கோவிந்தன். எனக்கு வயசு 103. 1922 ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி பெரியகுளத்தில் பிறந்தேன். 5 வயசில் தாய் தந்தையுடன் கொடைக்கானலுக்கு வந்து என் தகப்பனார் ஒரு கடை வைத்திருந்தார். நான் கொடைக்கானல் முனிசிபாலிட்டி பள்ளியில் படித்தேன். 10 வயதிலே தேச சேவையில் ஈடுபட்டு காங்கிரஸ் பிரச்சாரம் செய்து வந்தேன்.
ஐயா, சித்தர்கள் பயணம் உங்களுக்கு எப்படி தொடங்குச்சு? இந்த சித்தர்களை பற்றி எப்போ தேட ஆரம்பிச்சிங்க? இந்த பூம்பாறை அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியுது.
ஆமாம்
அன்னைக்கு அந்த பூம்பாறை எப்படி இருந்தது? ஏன்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் இந்த ஊரில் இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ இந்த கோயிலுடைய பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அதாவது 18 சித்தர்கள்னு ஒரு புக்கு போட்டிருக்கேன். போகர் வந்து 12,000 ஆண்டுகள் வாழ்ந்தவர். 3 பழைய 2 யுகத்திலையும் கலியுகத்தில் கொஞ்ச நாள் கலியுகம் பிறந்தவுடனே கொஞ்ச நாள் அவர் தான் கலியுகத்தில் தான் இந்த சிலையை செஞ்சார். நவபாசன முருகன் சிலையை பழனியில் உள்ள சிலையும் செஞ்சது அவர் தான். அதாவது உலகத்தில் உள்ள கோயில்கள் எல்லாம் கற்கள், பிளாஸ்டர் மற்றும் இந்த ஐம்பொன்று, வெண்கலம் இப்படி சிலைகள் தான் உண்டு. ஆனால் பழனியிலையும் பூம்பாறையிலும் உள்ள சிலை 81 மூலிகைகளை கொண்டு 9 நவபாசானமாக்கி அதை கூடாக்கி மனித உடல் போல் செய்யப்பட்ட இந்த 2 சிலைகளும் மனித உடல் போல் செஞ்சு அது கெட்டு போகாமல் இருக்க பல நாட்கள் அதுக்கு இரவும் பகலும் பூஜை செய்து வந்தார்கள். போகர் செஞ்சார். அதாவது இந்த பூம்பாறைக்கு வடக்கு இதுக்கு நேராக மேலே பழனியை பார்த்து இடம் இருக்குது மலை. சேர மன்னன் வந்து தவம் பண்ணுறான் முருகனை நோக்கி. சேர மன்னன் பல ஊர்களில் கோயில்களை கட்டி குளங்களை ஏற்படுத்தி வருகிறான். அந்த சமயம் பழனிக்கு வந்தபோது பழனியில் ஏதாவது ஏற்படுத்த வேண்டும் என முருகனை நோக்கி தவம் செய்கிறான். முருகன் காட்சி அளித்து என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு திருமண காட்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, முருகன் சென்ற வாரம் தான் திருமண காட்சி கொடுத்தேன், அதோ அடுத்த வாரம் அதோ தெரியும் மலை மீது உனக்கு திருமண காட்சி தருகிறேன் என்று சொல்ல, சேரன் உடனே தேவதத்தனை அழைத்து ஒரு பெரிய திருமண மண்டபம் கட்ட ஏற்பாடு செய்தான். கட்டி முடித்தவுடன் முருகன் அங்கே திருமண காட்சி தருகிறார். அந்த திருமண காட்சியில் முனிவர்கள், சாதுக்கள், ரிஷிகள் அனைவரும் வந்துவிட்டார். அனைவரும் வந்தார்கள். அதே சித்தர்கள்லாம் வந்தார்கள். அதே சமயம் போகரும் அருணகிரிநாதர் மட்டும், அருணகிரிநாதர் ஆலய பிரவேசங்கள் செய்து வந்ததால் வரவில்லை. போகர் உலக சுற்றுப்பயணம் செய்ததால் வரவில்லை. போகர் சில நாட்கள் சென்று வருகிறார். பழனி வந்தவுடன் புலிப்பாணி சீடன் அங்கிருந்து காட்டுகிறான். அதோ தெரியும் பூம்பாறை மலை மீது முருகன் திருமண காட்சி கொடுத்தார் சேர மன்னனுக்கு. அது அருமையான இடம், அருமையான கட்டிடம், நான் அந்த விழாவுக்கு போயிருக்கிறேன் சொல்ல சீடனை கூட்டிக் கொண்டு வருகிறார். வந்தவுடனே மண்டபம் 16 துவாரகா பாலகர்களை கொண்ட மிகப்பெரிய திருமண மண்டபம். அதாவது அந்த திருமண மண்டபத்தில் அந்த 500 சிற்பங்கள் உள்ளன. ஒரு அடிக்கு 1க்கு 3/4 என்ற கல்லில் சிற்பங்கள் 500 சிற்பங்கள். ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லக்கூடிய 500 சிற்பங்கள் அங்கே வைத்து அந்த மண்டபத்தை கட்டுகிறான். போகர் வந்தவுடன் மண்டபம் வெறுமனே கிடக்கும் என்று இந்த 83 முனிவர்கள் கொண்டு அந்த அந்த நவபாசானமாக்கி அந்த சிலையை செய்து முடிக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு பிரளயம் ஏற்படுகிறது. பிரளயம் என்றால் இந்த ஊரில் கடல் இழந்து விட்டது என்பார்கள். அதாவது தரை அப்படியே பிளந்து விடும். பிரளயம் ஏற்பட்டு கோயில் இடிந்து விட்டது. கோயில் இடிந்து சிற்பங்கள்லாம் கீழே விழுந்து சிலை மட்டும் அங்கே இருந்தது.
நீங்க எப்படிங்க இந்த சித்தர் உடைய இது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அதாவது சித்தர் இது எப்படி நான் கண்டுக்கிட்டேன்னா, பத்திரிக்கை நிருபர் நான். பத்திரிக்கையில் செய்திகளை போடுவேன். அப்படி செய்தி போட்டு வரும்பொழுது தினத்தந்தியில் சித்தர்களை பற்றி படம் போட்டு வர, அப்போ பின்னர் என்ன செய்தேன் என்றால், மதுரையில் பழைய புத்தக கடைக்கு போவேன். அங்கே இந்த சித்தர்களை பற்றி அந்த புக்கெல்லாம் சிலது இருக்குங்க, சிலது கீழே வச்சுருக்கேன், 2-3 புக்கு இங்கே இருக்குது. அந்த சித்தர்கள் புக்கை வாங்கி அதில் உள்ள சித்தர்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களை பற்றி இந்த பத்திரிகையில் அடித்து அடித்து வெளியே அனுப்புவேன். அப்போ பலர் தபால் அனுப்புவார்கள். ஒருத்தர் வந்து 29 சித்தர்கள் பேர் ஊர் எல்லாம் போட்டு ஒரு தபால் வந்திருக்கு. அப்புறம் திருப்பூரில் திருப்பூர் நினைக்கிறேன், அருள்கடல் குணசேகரன் ஒருத்தர் இந்த புக்கை பற்றி எழுதியிருக்காரு. அதை பற்றி இருக்குது, இந்த அதில் கூட இருக்கும். அந்த புக்கை வச்சு தான் நான் பல விஷயங்களை அதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த இதை வச்சு தான் நான் இந்த இதெல்லாம் போட்டேன், இந்த புக்கெல்லாம். இந்த சித்தர்கள் 18 சித்தர்கள் பற்றி ஒரு பல புக்குகள் வந்திருக்கு. அதுலேயும் சில புக்குகள் இங்கே இருக்குது. அதை வச்சு தான் இதை போட்டேன்.
ரொம்ப
இது வந்து எதில் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு கம்பெனி ஒரு காலண்டர் போட்டாங்க, இதுகளெல்லாம் வச்சு அதையே எடுத்து தான் போட்டேன்.
ம்.
இது வந்த காலண்டர், இது பெரிய காலண்டர்.
ம்.
அது கூட வெட்டி வச்சுருக்கேன் அந்த படங்கள்லாம். கேட்டிங்களா?
சரிங்கய்யா.
இப்போ 178 சித்தர்கள் இருக்காங்க. அதுக்கு ரெக்கார்டு இருக்குது.
ஆஹா.
அவங்க பிறந்தது, சமாதியானது எத்தனை வருஷங்கிறது ஒரு ரெக்கார்டு இருக்குது. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, போகர் 12,000 ஆண்டுகள் வாழ்ந்தவர். நான் தான் போடுறேனுங்க, போகர் இங்கே தான் இருந்தார். போகர் கஜம்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் வாழ்ந்தார், அங்கே தான் இருந்தார். குகை, அதை பற்றி இந்த புக்கு நான் தான் சொல்கிறேன். நான் இந்த புக்கு போட்ட பிற்பாடு ஃபாரஸ்ட்டில் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை பாதுகாத்து வர்றாங்க. இப்போ பார்த்தீங்களா, போகர் இங்கே தான். இந்த பாருங்க, இது 3 தண்ணி இருக்குது இல்லை, 3 இங்கே குளிக்கிறது கொள்வது இந்த போகர் கஜம். போகர்
சித்தர்கள பத்தி இவ்ளோ பண்றீங்க இல்லைங்கய்யா, அவர்கள ஏதாவது உணர்ந்திருக்கீங்களா? அவங்களுடைய இது உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
நான் தெரியப்படுத்துகிறேன் கனவுல கூட பார்ப்பேன், வர்ற மாதிரிலாம் தெரியும், பழகுற மாதிரிலாம் தெரியும் கனவுல. ஒரு சரித்திரம் உண்டு. கோவை மாவட்டத்தில் குன்னூர் என்ற ஒரு இடம் உள்ளது. அந்த குன்னூரில் இருந்த மக்கள் பிழைப்பை தேடி வியாபாரம் செய்வதற்காக பிழைப்பை தேடி மலைப்பகுதியில் ஏறி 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 வந்தார்கள். மலையில் உள்ள கிழங்கு, கீரை இவைகளை கொண்டு போய் தரையில் விற்று அதை காசாக்கி பிழைத்து வந்தார்கள். மலை ஏறி ஏறி மேலே வந்தவுடன் இங்கேயே விவசாயம் செய்து கொண்டு இருக்க வேண்டும் என கோவை மார்க்கம் குன்னூர் என்ற இடத்திலிருந்து இந்த மண்ணை நாடி வந்ததால் அவர்கள் குன்னுவ மண்ணாடி என்று பெயர் வைத்து கொண்டார்கள். இங்கு மன்றாடியார்கள் 60,000 மக்கள் மண்ணாடிகள் குன்னூரிலிருந்து வந்தவர்கள் மண்ணை நாடி வந்ததால் குன்னுவ மண்ணாடி என்ற பெயரை வைத்துக்கொண்டு 60,000 மக்கள் வசிக்கிறார்கள் இந்த மலைப்பகுதியில்.